இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல பின்னணி பாடகியான கொல்லங்குடி கருப்பாயி அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாகவும் வயது மூப்பு காரணமாகவும் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுக்கு என்னாச்சு, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். தொண்ணூறு காலகட்டங்களில் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்தவங்க தான் கொல்லங்குடி கருப்பாயி அவர்கள். இவங்க ஒரு நடிகையாகவும் இருந்திருக்காங்க. அதே நேரம் கிராமப்புற பாடல்கள் பாடக்கூடிய பாடகியாவுமே இருந்திருக்காங்க. ஏகப்பட்ட நிகழ்ச்சிகளில் பாடல்கள் பாடியிருக்காங்க, புதிய பாடல்கள் பாடியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நடிகையா ஏகப்பட்ட படங்களை நடிச்சிருக்காங்க. ரசிகர்களுக்கு டக்குன்னு சொன்னா என்ன வரும் அப்படின்னா ஆண் பாவம் படத்தில் நடிச்சிருக்காங்க, ஆயுசு நூறு, இது மட்டும் இல்லாமல் கோபாலா கோபாலா போன்ற படங்கள் எல்லாம் இவங்க வந்து பாண்டியராஜன் கூட சேர்ந்து ரொம்பவே சூப்பரான காமெடி வேடங்கள் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க சினிமாவில் நடிக்கிறத நிறுத்திட்டாங்க. அண்ட் பாடல்களும் மிகப்பெரிய அளவில் பாடுறதில்ல. அவங்களோட வீட்டில் வச்சு வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில வயது முதிர்வு காரணமாக அவங்க இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் சோசியல் மீடியாவில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னும் அவங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியும் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேருந்து வீடியோலாம் எடுத்திருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் நிறைய பேர் போயிட்டு அவங்கள வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்கள வந்து பார்த்துக்க யாரும் இல்லை, ரொம்பவே சிரமப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு நிலையில வயது மூப்பு காரணமாக கொல்லங்குடி கருப்பாய் அவர்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் தொடர்ந்து பிரபலங்கள் எல்லோருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய பாடகர்கள் வந்து அவங்களெல்லாம் நாங்கள் இன்ஸ்பிரேஷனாக எடுத்து நிறைய பாடல்கள் பாடியிருக்கோம், அவங்களோட மறைவு அப்படிங்கிறது உண்மையிலேயே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்னைக்கு ஈவினிங் அவங்களோட உடல் வந்து நல்லடக்கம் செய்யப்பட போகுது அப்படின்னும் தொடர்ந்து நிறைய ரசிகர்கள் அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தி வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு விஷயம் வெளியாகி மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கொல்லங்குடி கருப்பையா அவர்கள் நடிப்புல அப்படின்னா பாட்டுல எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, சின்ன குயில் சித்ராமா சமீபத்துல எஸ்பிபி உடனான ஒரு அனுபவத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு முறை எஸ்பிபி சார் ஹீரோவா நடிச்ச சிகரம் அப்படிங்கிற படத்துல இதோ இதோ என் பல்லவி அப்படிங்கிற ஒரு பாடல் நான் பாடியிருந்தேன். அந்த ஒரு டைம் அந்த பாடல்ல ஒரு பல்லவியில வந்துட்டு சிரிச்சுட்டே பாடுற மாதிரி இருந்துச்சு. ஆனா எனக்கு சுத்தமா சிரிப்பு வரல. எஸ்பிபி சாரோ கண்டிப்பா நீங்க சிரிச்சு தான் அந்த பல்லவியை பாடணும் அப்படின்னு சொல்லி என்னை வற்புறுத்திட்டாரு. ஏன்னா அவரு தான் அந்த படத்தோட இசையமைப்பாளர். அவ்வளோ டேக் எடுத்தோம், பட் சிரிப்பே வரல. கடைசி வரைக்கும் எஸ்பிபி சார் வந்து சிரிச்சாதான் நான் பண்ண விடுவேன் அப்படின்னாரு. ஆனா எனக்கு சிரிப்பே இப்போ வரைக்கும் வரல. அதுக்கப்புறம் நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன், அது ஆர்டிஃபிஷியலாக இருந்துச்சு. அண்ட் ஒரு கட்டத்தில் எப்படியோ அதை நாங்கள் கொண்டு வந்துட்டோம். இப்போ நினச்சாலுமே அந்த இன்சிடென்ட் எனக்கு மிக புதுமையாக இருக்கும். ஆனால் அவர் கூட சேர்ந்து அவ்வளோ சிரிச்சிருக்கோம், அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்கோம். அந்த பாட்டில் மட்டும் ஏன் அது வரவே இல்லைன்னு தெரில. உண்மையிலேயே அது ஒரு நல்ல பாடல். எஸ்பிபி சார் இல்லாதது மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு அவர் கூட நான் ஒரு நல்ல நினைவுகளை அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.